தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பில் இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்திற்கு கொங்கு மண்டலம் சார்பில் கொங்கு மண்டல தலைவர், கோவை மாநகர மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட பொருளாளர், கோவை மாநகர மாவட்ட செயலாளர், ஒருங்கிணைப்பாளர், மாநில இணைச்செயலாளர் ஆகியோர் இன்றைக்கு இந்த உதகைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இந்த முக்கிய பிரமுகர்களை, வணிக பெருமக்களை, விவசாய பெருமக்களை சந்தித்து நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு வணிக சங்க பேரவையை வலுப்படுத்துவது என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு இங்கு வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்ட தலைவராக சசிகுமார் அவர்கள் மாவட்ட தலைவராகவும், பி அசோக்குமார் அவர்கள் மாவட்ட செயலாளராகவும், போஜன் அவர்கள் போஜன் அவர்கள் பொருளாளராகவும், பிந்துகுமார் அவர்கள் நீலகிரி மாவட்ட துணை செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். மற்றும் துணை நிர்வாகிகளை அவர்கள் பிறகு நியமனம் செய்வார்கள். நாங்கள் தலைமைக்கு இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடைய பட்டியலை தலைமைக்கு அனுப்பி வைக்கிறோம். இவர்களுக்கு முறைப்படி ஒப்புதல் கடிதம் வழங்கி ஒரு சில நாட்களில் மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், வழிகாட்டு குழு தலைவர்கள்லாம் சேர்ந்து அறிவிக்க நாங்கள் மாநில நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு வணிக சங்க பேரவையில் மாநில சமையல் கலைஞர் அணியைச் சேர்ந்த அண்ணன் தர்மன் அவர்களுடைய முயற்சியால் இந்த உதகை மண்டலம் உருவாகியுள்ளது. ஆகவே இந்த உதகை மண்டலத்துக்கு வளர்ச்சிக்காக அவரை சிறிது காலத்திற்கு பொறுப்பாளராக இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு நியமனம் செய்யவும் நாங்கள் தலைமைக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஏனென்று சொன்னால், விமானம் பறக்கும் பொழுது டேக் ஆஃப் ஆகுனா அந்த சக்கரத்துடைய சப்போர்ட் தேவை. பறந்த பிறகு அதுவா பறந்து விடும். அதே மாதிரி தான் இதை அசைத்து விடுவதற்கும் இதை ஓட்டி விடுவதற்கும் இயக்குவதற்கும் தர்மன் அவர்களுடைய சப்போர்ட் வந்து இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு தேவைப்படுவதால் சிறிது காலத்திற்கு அவரை இந்த நீலகிரி மாவட்ட பொறுப்பாளராக நியமனம் செய்ய தலைமைக்கு நாங்கள் ஒருமித்த கருத்தோடு அனைவரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இந்த காணொலியானது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையுடைய மாநில தலைவர், மாநில செயலாளர், மாநில பொருளாளர், வழிகாட்டு குழு தலைவர் மற்றும் வழிகாட்டு குழு உறுப்பினர், மாநில நிர்வாகிகள் அனைவரிடமும் இந்த கோவை மாவட்டத்தில் இருந்து, சாரி, இந்த நீலகிரி மாவட்டத்திலிருந்து, இந்த மலை உச்சியிலிருந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.